ஓம் சக்தி சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. ஓம் ஆயிரம் கண் கொண்டு எல்லோரையும் காப்பவளே போற்றி போற்றி. சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி கொடுக்க உன் தாய் சமயபுரத்து எல்லை மாரியம்மன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு சொன்ன வாக்கு இன்னும் சிறிது கால நேரத்திற்குள் நடக்கப் போகின்றது. பலித்துவிடும் என் தங்கமே. இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் அந்த விஷயம் உன் செவிகளுக்கு வந்துவிடும். நல்ல செய்தி வரப்போகின்றது என்று உன் செவிகளை தயார் செய்து வைத்துக்கொள். உன்னிடம் நான் இப்பொழுதே சொல்லிவிட்டேன். அதனால் உன் செவிகளை தயார் செய்து வைத்துக்கொள். உனக்கு வரப்போகின்ற செய்தியினை தெளிவாக கேட்டுக்கொள் என் தங்கமே. இல்லை என்றால் உன்னை ஆழ்கிணற்றில் மூழ்க வைத்து விடுவார்கள். ஜாக்கிரதையாக இரு. யோசிக்காமல் செய்த செயல் இப்பொழுது தலையை தூக்கி நிற்கப் போகின்றது. நீ யோசிக்காமல் செய்த செயல் இப்பொழுது தலைவலியாக இருக்கப் போகின்றது. எதையுமே யோசித்து செய். யோசிக்காமல் செய்தால் எதுவுமே உனக்கு பிரச்சனையை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். ஒரு காரியத்தில் நீ ஈடுபடும் முன்னரே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதை பற்றி நன்கு அறிந்து அதன் பின் செயல்படு என் தங்கமே. எடுத்தோம் கவுத்தோம் என்று நினைத்து அதை செய்தால் உனக்கு பிரச்சனைதான் தலை தூக்கி நின்று கொண்டிருக்கும். அன்று நீ யோசித்து இருந்தால் இந்த அளவிற்கு பிரச்சனை வந்திருக்காது என்பதுதான் உண்மை. நீயும் தூரத்தில் துரத்தி கொண்டுதான் இருக்கின்றாய், உனது நல்ல செய்திகள் என்னிடம் வருமா என்று. ஆனால் உனக்கு எதுவுமே நல்ல செய்திகள் உன்னை விட்டு விலகி சென்று கொண்டுதான் இருக்கின்றதோ தவிர உன்னிடம் எந்த செய்தியும் வந்தபாடு இல்லை. உன் சந்தோஷங்களை நீ அங்கும் இங்கும் தேடிக்கொண்டுதான் இருக்கின்றாய் என்று நீ வேதனைப்படுகின்றாய் அல்லவா? இந்த உனக்கான சந்தோஷம் வேறு எங்கும் போகவில்லை. நீ எங்கு துளைத்தாயோ அங்குதான் இருக்கின்றது. துளைந்த இடத்தில் தேடினால் தானே கிடைக்கும். துளைந்தது ஒரு இடத்தில், நீ தேடுவது ஒரு இடத்தில் இருந்தால் எப்படி அது துளைந்த ஒரு பெறுவாய் என் தங்கமே? நீ உன் வாழ்க்கையில் துளைத்தது அனைத்துமே துளைந்த இடத்திலேயே தான் இருக்கின்றது. அதை புரிந்து கொண்டு நீ யோசித்து செயல்பட்டால் நீ துளைத்ததை எதையுமே பெற்று விடுவாய் என் குழந்தையே. ஒரு முறை வாழும் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக கடந்து வர வேண்டும். நான் உன்னிடம் கேட்கின்றேன், தாயே, நான் உன்னிடம் கேட்பது சொத்தோ சுகமோ கிடையாது. நோயில்லாத வாழ்வும் கஷ்டங்கள் இல்லாத வாழ்வும் பிரச்சனைகள் இல்லாமலும் செய்வினைகள் இல்லாமலும் உடல் வலி இல்லாமலும் வாழ்க்கையை நான் அதை போன்ற வாழ்க்கையைத்தான் நான் உன்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். வேறு எதற்குமே நான் ஆசைப்படவில்லையே என் தாயே. நான் உன்னை ஏன் இப்படி பண்ணுகின்றாய்? ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லோருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடியது கூட நான் கஷ்டப்பட்டால் கூட கிடைப்பதில்லை. நான் படாத பாடு பட்டு கொண்டிருக்கின்றேன். எனக்கு இப்படி இருக்கின்றது என்று நினைத்து நீ வருந்துகின்றாய். அதற்கு அவர்களுக்கு எளிதில் கிடைக்கின்றது என்று எப்படி நீ கூறுகின்றாய்? அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்ததால் நமக்கு கிடைத்தது என்று அவர்களுக்குத்தான் தெரியும். அது யாருக்குமே எதுவுமே எப்பொழுதுமே யாருக்குமே எதுவும் சுலபமாக கிடைப்பது கிடையாது. அதை மட்டும் நீ அறிந்து கொள். உனக்கு என்ன வாக்கை கொடுக்கும், உனக்கு என் வாக்கை கொடுத்து விடலாம் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன். நீயே என் வாக்கை கேட்கின்றாய். நீ எளிதிலே முழுமையாக ஈடுபடுகிறாயோ அதில் நீ சிறந்த வெற்றி பெறுவாய். ஆனால் நீ எதிலுமே உன்னோட முழுமையான ஈடுபாடுகளை காட்டுவதில்லை. அதனால் ஒரு செயலும் செய்கின்றதில்லை என்பது உன் தாயின் எண்ணமாக இருக்கின்றது. அதன் மீது உன் நாட்டத்தை கொடு. அதற்காக முயற்சியை நீ செய்தால் போதும் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ வளர்ச்சி அடைந்து விடுவாய். உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அது உன் தாயின் சத்தியம். கொஞ்சம் சிறிது முயற்சி செய்து பார், உன் வாழ்க்கை நலமாகிவிடும். கொஞ்சம் முயற்சித்து பார், உனது அத்தனை விதமான பிரச்சனைகளும் தவிடுபடியாகி உன் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். உன் வாழ்க்கையில் எது கிடைக்காது என்று நினைக்கின்றாயோ அது கிடைத்துவிடும். நீ காத்திருந்த காலம் எல்லாம் வீணாகிவிட்டது என்று நினைக்கின்றாயா? வீணாகவில்லை என் தங்கமே. அதை பெரும் காலம் வந்து விட்டது. நீ தேடி அலைந்தது உன்னை தேடி வந்துவிட்டது. உன் கையில் இப்பொழுது உன் கையில்தான் வந்து சேரப்போகின்றது. கை நழுவி விட்டது என்று நினைத்தாயா? கைக்கு எட்டிய கனி கையை விட்டு நழுவி விட்டதே என்று நினைத்தாயா? உன் கைக்கே வந்து சேரப்போகின்றது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்று வருந்தினாயே, பழமே நழுவி பாலில் விழுகப் போகின்றது. இது சத்தியமாக நடக்கும். கட்டாயமாக இது நடக்கத்தான் போகின்றது. உன் மனம் வைத்ததில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ அலைபேசியின் மூலமாக ஒலிக்கப் போகின்றது. அதில் உனக்கு காத்திருக்கின்ற செய்தி உனக்கு அதிர்ச்சியாக இருக்கப் போகின்றது. நீ இவ்வளவு நாளாக காத்து கொண்டிருந்த அந்த செய்தி உன் தொலைபேசியில் ஒலிக்கப் போகின்றது. அந்த செய்தி உனக்கு அதிர்ச்சியை தரப்போகின்றது. ஆனால் அந்த அதிர்ச்சியை நல்ல செய்திதான் உனக்கு அடங்க இருக்கின்றது. உன் செவிகளில் அந்த இன்பமான செய்தியை கேட்கத்தான் போகின்றாய். நல்லது நடக்க வேண்டும் என்று இருக்கின்ற செய்திதான் அது. அந்த நேரத்தில் அந்தந்த நேரத்தில் அதது சரியாக நடந்து தீரும் என்று இருந்தால் அது யாராலும் தடுக்க முடியாது. யார் தடுக்க நினைத்தாலும் அதை தடுத்துவிட முடியாது. ஏனென்றால் அது உன்னை படைத்தவன் செய்யக்கூடிய செயல். அதனால் யாருமே ஒன்றும் செய்ய இயலாது. இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் கட்டாயமாக உன் செவிகளில் வந்து சேர ஒரு இன்பமான செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. அதை கேட்டுக்கொள் என் தங்கமே. உன் மனதில் உள்ள அனைத்து குறைகளையும் அது விலக்கி உன்னை இன்பம் பெற செய்துவிடும். உன் வாழ்க்கையை அது மீட்டு தரும் ஒரு நல்ல செய்தியாகத்தான் இருக்கப் போகின்றது. உன் மனதை குளிர வைக்கப் போகின்றது. உன் தாய் நான் உனக்கு இனி எனக்கென செய்த எதையும் நான் மறக்கவில்லை. அதனால்தான் உனக்கான உன் மனதை குளிர வைக்கும் செய்திகள் கொடுத்து விட்டேன். நீ எனக்காக செய்த பூஜைகளும் எனக்காக செய்த புனஸ்காரங்களும் என்னை மனதில் சுமந்து கொண்டிருந்த உனக்காக நான் கொடுத்த சமர்ப்பணம் தான் இது. எனக்காக செய்த பூஜைகள் மூலம் உன்னிடம் இருந்த எதிர்மறை ஆற்றல்களையும் உனக்கு இருக்கும் செய்வினைகளையும் பகைகளையும் எதிரிகளையும் துரோகிகளையும் இழந்துவிடப் போகின்றாய். உனக்கு நல்லது நடக்கும். எட்டாத தூரத்தில் உனக்கு எட்டி பிடிக்கும் காலம் இது. நீ உனக்கு எட்டாத தூரத்தில் இருக்கும் என்று நினைத்தது இப்பொழுது உன் கைக்கு வந்து சேரப்போகின்றது. எல்லோருக்கும் நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு எப்பொழுதுமே நல்லது மட்டும்தான் நடக்கப் போகும். அதற்கு உன் தாய் உனக்காக இருக்கின்றேன். உனக்கு துணையாக இருப்பேன். என்னை நம்பி நீ எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். உனக்காக நான் இருக்கின்றேன். கண் கலங்காமல் உன் வாழ்க்கையை நடத்திக்கொள் என் தங்கமே. ஓம் சக்தி சமயபுரத்தாயே போற்றி போற்றி. ஓம்.